வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி டாக்டர் எட்வர்ட் பர்ச் கண்டுபிடிச்ச மலர் தீர்வுகளிலிருந்து நம்மளுடைய பண தேவைகளை எப்படி பூர்த்தி செய்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சிலவங்க வந்து பணம் இருக்கு இல்லைங்களா, பணம் வந்து பணம் பாக்கெட்டில் இருந்தால் தான்ப்பா நமக்கு தெம்பாக இருக்குது. வார்த்தையை நல்லா கவனிக்கணும், தெம்பாக இருக்குது. இந்த வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய மனிதர்கள் பா எப்போ பார்த்தாலும் பாக்கெட்டில் கையை விட்டுனே நிற்பாங்க. நானும் அப்படி தான் நிற்பேன். ஆக்சுவலாக அந்த பாக்கெட்டில் கையை விட்டு நிற்கிறது வந்து பாக்கெட்டுள்ள வந்து கொஞ்சம் கேஷ் வச்சுக்கிட்டு அந்த கேஷை வந்து இப்படி கைகிட்ட பிடிச்சிட்டே இருப்பாங்க. அந்த சில்லறையை வந்து இப்படி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. என்னான்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பணம் கையில் இருந்தால் தான் தெம்பாக இருக்கும் அப்படின்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கணும். நான் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையும் நல்லா கவனிச்சிக்கிங்க. அதற்கேற்ற மலர் தீர்வு வந்து ஹார்ன்பீம், ஹெச்ஓஆர்என்னில் ஆரம்பிக்கும் ஹார்ன்பீம், அதனுடைய மலர் தீர்வுகள் பேர். எல்லாருமே ஹார்ன்பீம் சாப்பிட்டா பணம் வருமானம் வராது. இந்த எண்ணம் அவங்களுக்கு இருக்கணும். பணம் வந்தால் கொஞ்சம் தெம்பாக இருக்குமே அப்படின்னு அந்த எண்ணம் அவர்களுக்கு இருந்தால் ஹார்ன்பீம் அவர்களுக்கு வேலை செய்யும். இந்த ஹார்ன்பீம் மருந்து வந்து எல்லா ஹோமியோபதி ஷாப்லேயும் கிடைக்கும். எங்கேயுமே கிடைக்கலன்னா, எங்கேயுமே நல்லா கிடைக்கலன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். அது மலர் தீர்வு பேர். பணம் இருந்தால் தான் வாழ்க்கையில் ஒரு தெம்பு இருக்கும், ஒரு பிடிப்பு இருக்கும். தெம்பு வார்த்தையை நல்லா கவனிக்கணும். அது அப்படின்னு பயன்படுத்துனாங்கன்னா அவங்க ஹார்ன்பீம் வந்து ரெகுலராக எடுக்கணும். எவ்வளோ நாள்லாம் கேட்காதீங்க. ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம், ஒரு நாளைக்கு மூணு வேளை, ஒரு வேளைன்னு எடுக்க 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 உங்களுடைய பண தேவைகள் க்ளோஸ், அதாவது உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகி உங்களுக்கு அதிகபட்ச பணமே உங்கள் கையில் நிற்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.